குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே எல்லாம் எல்லாமல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகாசு சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசணேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அநோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒத்தருக்கு வந்து வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும் அப்போ நார்மலா ஒரு பிஸ்னஸ் இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்ப குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பனிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத அடி மேலே அடி ஏ இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எடுத்துக்கோங்க ஒரு கடகராசி கடகலக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும் அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பேர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது அப்போது அரசியலாகட்டும் சினிமா துறையாகட்டும் இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில் அதே போல் அரசியலில் பாருங்கள் பல நெருக்கடிகள் அதே தான் தொழில் அமைப்புகள் அப்போது ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க நல்ல ஒரு இமேஜை சம்பாதிச்சாங்க நல்ல பேரை சம்பாதிச்சாங்க அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமாக காலம் மாறிவிட்டது திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடானாலும் குடும்பமானாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் அரசியல் ஆனாலும் மெயினா அரசியல் குடும்பங்கள் சார் அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும் நம்ம பொது நம்ம சொல்ல முடியாது ஒரு சீனியர் அரசியல் தலைவர் அவங்களுக்கு எல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையா இல்லையா அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அவங்கள நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க காரணம் இந்த குருவுடைய வக்ரம் நம் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதியோடு பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ இதை தப்பிச்சுக்கும் எதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ பெரிய இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்து இருக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும் தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவையே வக்ரமானதால் தான் சார் எல்லாமே தலைகீழே மாறி போச்சு எல்லாமே தலகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பிச்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது அப்போ ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்துவிட்டது ஸோ கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வக்ரணிவர்த்தி அடைகிறாரு இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவற தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் நல்லா இருந்தா சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பா சாமி நீங்க சொல்றது கரெக்டுங்க தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடா உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி ராகு கேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போறார் அதுப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களே விருச்சகராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய பக்ர நிவர்த்தி யாருக்கு முக்கியமோ இல்லையோ நம்முடைய ராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஏழில் இருக்கக்கூடிய சம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏன்னா விருச்சக ராசிக்கு இந்த அர்தாஷ்டம சனி அது ஒரு பக்கம் அவங்கள பாடாக படுத்தி எடுக்குது அது என்னவோ சனி பகவான் ராசியை மொத்தமா குத்தகைக்கு எடுத்த மாதிரி லீஸுக்கு எடுத்த மாதிரி இன்னமும் ராசி என்பர்களே அவர் ரொம்ப உரிமையா வச்சுக்கிறார் ராசி என் சொந்த வீடுடா அவங்க தான் எனக்கு அடிமை அவன் என் கண்ட்ரோலா இருக்காங்க விட்ட போகாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சனி தனிப்பட்ட முறையில் சனி பகவான் ராசி என்பர்களே ஒட்டுமொத்தமாக டோட்டலாக அப்படியே ஒரு லீஸுக்கு எடுத்த மாதிரி அவர் தொடர்ந்து அடுத்த அடுத்த அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கார் எல்ற சனி அந்த தனி இந்த தனி வக்கர சனி அப்போ ஒரு பக்கம் விருச்சக ராசி என்பர்களே இந்த அர்தாஷ்டம சனி அவர் ஒரு பக்கம் உங்களை வச்சு வாட்டி வதக்கிறார் பலவிதமான கஷ்டங்கள் எல்லா இடத்திலும் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் குடும்பங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம் மினரல்ஸாக இருக்கலாம் ஸ்டாக் ஷேர் மார்க்கெட்டுகளாக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதிறமை ராசி நேயர்களே ஒரு பக்கம் இந்த சனி பகவான் உங்களை வச்சு செய்கிறார் போராத குறைக்கு அஞ்சாம் பாவத்தில் மைய புள்ளியில் போய் மாட்டிக்கிட்டீங்க ராகு கேது அவங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பிரளயத்தை ஏற்படுத்துகிறாங்க தாங்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனை சிக்கலில் கொண்டு போய் அவங்கள விட்டுடுவாங்க அப்படி இல்லைனா ஒரு பெரிய தவறு நடக்க வச்சு அது பிரபலமாக்கிடுவாங்க ஒரு பெரிய பணங்காசி ஏமாற்றமாக இருக்கலாம் இழப்பாக இருக்கலாம் அல்லது தேவையில்லாத பேர் புகழ் கலங்கங்களாக இருக்கலாம் ஏதோ ஒரு பெரிய விபத்துக்கள் விபத்துக்களாக இருக்கலாம் அப்போ ராகுவுக்கு எதுவும் ஒரு பக்கம் உங்களுக்கு பிரச்சனையை பண்ணுறாங்க இன்னொரு பக்கம் சனி பகவான் பிரச்சனையை பண்ணுறாரு அப்போ ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நன்மை யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த குருவும் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினாலே இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி அஞ்சு மாசமும் உங்களை வந்து உங்களுடைய சூழ்நிலையை எதுவும் வெளியில் சொல்ல முடியாது வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் நான் ரொம்ப டைட்டாக இருக்கேன் நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கேன் அப்படின்னு கூட யார்ட்டையும் சொல்ல முடியாது சொன்னால் அவங்க உடனே உஷாராகிட்டு சரி என் காசை கொடுத்துரு அப்படின்வாங்க அப்போ வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் அது மனைவியிட்ட கூட சொல்ல முடியாது வீட்டுக்கார்ட்ட கூட சொல்ல முடியாது கடுமையான வெளியில் சொல்ல முடியாத ஒரு கடுமையான சூழ்நிலைகள் மிரட்டல்கள் அதிகாரங்கள் பிளாக்மெயிலு அப்படி இல்லைன்னா பணங்காசு ஃபண்டு டிமாண்டு டைட் பொசிஷனு அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய ராசி நேயர்களே இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் முதல் மகிழ்ச்சி தான் அப்போது குரு வந்து விருச்சகத்தை பார்த்துட்டாருன்னா சனியுடைய தாக்கம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும் அந்த பாவதோஷம் ஃபுல்லாக அடிபட்டுடும் இந்த அர்த்தாஷ்டம சனினால உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ என்னெல்லாம் பிரச்சினையை நீங்கள் சந்திக்கிறீங்களோ எதெல்லாம் நீங்கள் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ எந்த விஷயம்லாம் எந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகுதோ எந்த சப்ஜெக்ட்லாம் எந்த தொழில் அமைப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப காலதாமதமாகுதோ இந்த சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனியால் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்திருக்கோ கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் சொத்து தகராறுகள் ஆரோக்கிய குறைவுகள் ஆரோக்கிய பிரச்சனை மனசு கஷ்டம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் தேவையில்லாமல் ஒருத்தவங்க உள்ள பொது செய்யக்கூடிய கழகம் மூணாவது ஆள் உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ணுறது கழகங்கள் அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து இருந்திருக்கோ பிரச்சனை இருந்திருக்கோ ஏமாற்றுவது பேசி நயமாக பேசி உங்களை ஏமாற்றுவது ரொம்ப அப்படியே குழந்த மாதிரி பேசி குழைஞ்சு பேசி உங்களை ஏமாற்றுவது இது மாதிரி என்னெல்லாம் பிரச்சனைகள் உண்டோ இவை எல்லாம் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவாரே ஆனால் விருச்சக ராசி என்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை நடக்கும் நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் சினிமா துறையில் வருமானத்திற்காக காத்திருக்க வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது வியாபாரிகளாக இருக்கலாம் கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் சிப்கார்ட் நிறுவனங்களாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடியவர்களாக கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அதே போல் வேலை உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கலாம் உள்நாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ராசி என்பர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நடந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து குரு உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பித்து விடுவார் குரு உங்கள் ராசியை நேர் பார்வையில் இயல்பான பார்வையில் பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் நடக்கணும் சாமி நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும் ரொம்ப இதை இது நடந்தால் தான் நான் உயிர் வாழ முடியும் இது என்னது இது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நான் எனக்கு அது போருங்க நான் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவேங்க இந்தா ஒரு விஷயம் நடந்துட்டால் போகிறோம் சாமி நான் சாமிகிட்ட வேறு எதுவுமே கேட்க மாட்டேன் அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஒரு கமிட்மெண்ட்ல காத்திருக்கக்கூடிய ராசி அன்பர்களே உங்க கமிட்மெண்ட் எல்லாம் பூர்த்தியாகும் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே அப்போ பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து விருச்சக ராசிக்கு விடுதலைக்கான காலம் விருச்சக ராசிக்கான விடுதலைக்கான காலம் எல்லாம் சரி ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம் யாற்றையாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம் வருமானத்துக்கான காலமாக இருக்கலாம் வருமானங்கள் வந்து சேரும் நீண்ட நாட்களாக பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்து இருப்பீர்களே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ராசி அன்பர்களே அதே போலத்தான் குடும்பம் குடும்பத்தை பொறுத்தவரையில் ராசி என்பர்களே குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அது கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் வெளியில சொசைட்டில வேலை செய்கிற இடங்களில் பழகக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது ஒரு கணவனை பிரிஞ்சவங்களாக இருக்கலாம் விதவைகளாக இருக்கலாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கணவர் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு என்கிட்ட வந்து சரியாக நடந்துக்க மாட்டேங்கிறார் ஒரு ஆறுதல் இல்லாமல் இருக்கு அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் என தருமை விருச்சக ராசி நேயர்களே நன்மை நடக்கும் அப்போது வேலைவாய்ப்பு வெளிநாட்டு உத்தியோகம் இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் ராசி நேயர்களே அப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அதுக்கு ஒரு முடிவே இருக்காது பேச பேச ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இந்த குருவுடைய வர்த்தியால் வக்ரனிவர்த்தியால் ராசிக்கு நூறு சதவீதம் நன்மை ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்ப ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்